வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். புதிய நம்பிக்கை உண்டாகக்கூடிய வாரமாக தாங்க அமைஞ்சிருக்கு. இனி நீங்கள் தொடங்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். உறவினர் வகையிலும் சரி, நண்பர் வகையிலும் சரி, உங்களுடைய இலக்கு அடையக்கூடிய காலகட்டம் வந்திருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய இந்த 15 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். பொதுவாகவே மேஷராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டாவே நீதிமானாக தான் இருப்பாங்க. 12 ராசிகளில் முதல் ராசியாக வர்றதால எதுலேயுமே முதன்மை பெற்றவராக இருக்கணுங்கிற எண்ணம் இயல்பிலேயே உங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரராக இருந்தாலும் அநீதியை கண்டு எழக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. எதுலையுமே எவரையும் சார்ந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு கூட்டமாக நண்பராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, இவங்களை தேடி தான் வருவாங்க. எந்த செயலையும் ஒரு துடிப்பு, வேகம், இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். எவரையுமே எளிதில் நம்பிடக்கூடியதான் இவங்களுடைய பலவீனம். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறி கூட துரோகம் கிடைக்க மாட்டாங்க. இவங்க எப்பயுமே நியாயத்தின் பக்கம் தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். சில நேரங்களில் அதிகப்படியான கோபம் தான் இவங்களுக்கு பலகீனமாக அமைஞ்சிருது. தவற உணர்ந்துட்டா சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் பார்க்காம மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. எதுலையும் தீர்க்கமாக முடிவெடுக்க தெரிஞ்சவங்க. அப்படி முடிவெடுத்துட்டா யார் வந்து என்ன சொன்னாலும் மாற மாட்டாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு 28 வயசுக்கு மேல படிப்படியான முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு, மத்தியம வயசுக்கு மேல, அதாவது ஒரு 45 வயசுக்கு மேல பெரும் சாதனை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. முன் கோபம் இவங்களுடைய பலவீனமா இருந்தாலும் அந்த கோபத்துல ஒரு நியாயங்கிறது இருக்கும். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறதால சிவப்பு நிற சம்பந்தமான பொருள் நீங்க வச்சிருக்கிறது உங்க வாழ்க்கையில ரொம்ப சிறப்பு. மேசராசிக்குரிய கடவுளா இருக்கக்கூடிய அந்த கந்தவேல் முருகனை நீங்க எப்போது வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில மென்மேலும் பலனை கொண்டு வந்து தரும். மலை, மனசார்ந்த இடம், இந்த இடங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். மேசராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களும் பெறணும்னா முருக பெருமான் தான் உங்களுக்கு கண்கண்ட தெய்வம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள் தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். 2க்கும் 7க்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் சுயசாரத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால மனசளவுல புதுவித தன்னம்பிக்கை உங்களுக்கு உண்டாக போகுது. உறவினர் வகையிலும் சரி, நண்பர் வகையிலும் சரி, மகிழ்ச்சியான சம்பவம் தான். அரசு தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த இழுபறி கூட இனி சீராகக்கூடிய வாய்ப்பு, எதிர்காலம் சார்ந்த ஒரு புதிய இலக்கு அடையக்கூடிய மார்க்கம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். வெளி வட்டாரத்துல கூட உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சில நேரங்களில் நண்பர்களே உங்களுக்கு உதவி செய்யாம இருந்திருப்பாங்க. இனி எல்லாமே மாறப்போகுது. உங்ககிட்ட எல்லாருமே இனி வரிசையா நிற்கக்கூடிய காலகட்டம். புதிய ஒப்பந்தம் இல்லாம உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. கடன் தொல்லை பார்த்தீங்கன்னாலும் அதுவும் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து நீங்க விடாமுயற்சியோட செய்யறது மட்டும்தான் முக்கியம். தடைப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பூர்வீக சொத்து மாதிரியான விஷயங்கள்ல நிறைய தேக்க நிலை இருந்திருக்கலாம். இனி எல்லாமே விற்று தீரக்கூடிய வாய்ப்பு, பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை முடியக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. ஒரு தொகை உங்களுக்கு கைக்கு வந்து சேரணும்னு இருந்தா அது கண்டிப்பா இந்த காலத்துல கிடைக்க போகுது. ஒரு சிலர் வாடகை வீட்டுல இருந்திருப்பீங்க, சொந்த வீட்டுக்கு போலாமான்னு ஒரு முயற்சியில ஈடுபட்டிருப்பீங்க. நீண்ட நாள் கனவா இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே சாதகமா மாறப்போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து சந்தான பாக்கியமும் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி மாணவர்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் கூட நிறைய வெற்றி வாய்ப்புகளை பெற போறீங்க. காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். திருமணத்துக்கு பெற்றோர்களுடைய சம்மதமும் கிடைச்சிருக்குது. பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி இது எல்லாமே சாதகம் தான். வெளிநாட்டு பயண முயற்சி கூட உங்களுக்கு இந்த காலத்துல வெற்றியை தான் தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி மங்கள பொருட்களை உங்களால முடிஞ்சவங்களுக்கு தானம் கொடுத்துட்டு வாங்க. பணவரவை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு குறைபாடுமே இல்லை. தாராளமா உங்க தேவைக்கேற்ப பண வருமானங்கிறது அமையும். அதே மாதிரி கொஞ்சம் செலவு ஏற்பட்டாலும் அதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் கூடவே பிறக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. முக்கிய நபர்களுடைய சந்திப்பால உங்க மனசுக்கு மகிழ்ச்சிங்கிறது உண்டாகும். அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கும். அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். சரியான வாய்ப்பை சரியான திட்டமிடலோட பயன்படுத்திட்டீங்கன்னா எதிர்காலங்கிறது உங்களுக்கு சிறப்பு. வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பு தான். தொழில ஒரு நல்ல விருத்தி அடைய போகுது. கூடுதலான முயற்சி செஞ்சீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எல்லா பலனும் சாதகம் தான். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதா இருக்கும். இருந்தாலும் சமாளிச்சு அதை வந்துருவீங்க. வேலைக்கு போற பெண்களா இருந்தா அலுவலகத்துல கொஞ்சம் நீங்க எதையுமே சலுகை எதிர்பார்க்க முடியாது. உங்க வேலையில முழு கவனம் செலுத்திட்டு வந்தாவே இந்த காலகட்ட சிறப்பு தான். தட்சிணாமூர்த்தி வழிபாடுங்கிறது உங்களுக்கு மேலுமே மென்மேலும் பலனை கொண்டு வந்து தரும். தினமுமே காலையில வீட்டு பூஜையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. விடியற்காலை வேலையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது மென்மேலும் பலனை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து தரும்னு சொல்லலாம். இது வரைக்குமே தொழில் ரீதியா லாபஸ்தானத்துக்கு அதிபதி வக்கரம் பெற்று இருந்ததால உத்தியோகமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் நிறைய குறுக்கீடுகள் சந்திச்சிருப்பீங்க. யாரையுமே நம்பி செயல்பட முடியாத ஒரு நிலை. தான் உண்டு தான் வேலை உண்டு நிற்க வேண்டிய நேரமா இருந்திருக்கும். வீண் பழி எதுவுமே நீங்க ஏற்படாம இந்த காலத்துல பார்த்திருக்க வேண்டியதா இருந்திருக்கும். விரயங்கிறது கொஞ்சம் கூடுதலா இருந்ததால மனசுல ஒரு தைரியம் இல்லாத சூழ்நிலை, தன்னம்பிக்கை இழந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே மாறப்போகுது. கூடவே தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு கை கொடுக்கறதால எல்லா வகையிலும் சிறப்படை போறீங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்றதை மட்டும் இந்த காலத்துல பிரச்சனைக்கு வழிவகுக்குங்கிறதால இந்த விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. தொழில் தொடர்பா இருக்கட்டும், உத்தியோக முன்னேற்றமா இருக்கட்டும், இனி வரக்கூடிய காலங்கள்ல மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்க போகுது. குரு, சுக்கிரன், கேது இவங்களுடைய கூட்டணிங்கிறது பல வகையில உங்களுக்கு நன்மை தான். பொதுவாகவே மேஷராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதுமே திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல முன்னேற்றம் தான். நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால உங்க மனசுலயும் சரி, செய்யற வேலையில சரி ஒரு ஆற்றல்ங்கிறது பெருகும். உடல்நிலையில பாதிப்பு ஏற்பட்டிருந்தது எல்லாமே இனி சீராக போகுது. நீங்க செய்யக்கூடிய முயற்சியில ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் தடைபட்டிருக்கலாம். அது வேலை ரீதியாக கூட இருந்திருக்கலாம். இனி எல்லாமே மாறப்போகுது. வர வேண்டிய பணமா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், எல்லாமே கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு. வழக்கு விஷயம் கூட உங்களுக்கு சாதகமா முடிய போகுதுன்னு சொல்லலாம். வியாபாரம், தொழில் நெருக்கடி நீங்குன்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை செயல்களில் கொஞ்சம் நிதானமா இருக்க பாருங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க நட்சத்திரநாதனால அதிர்ஷ்ட வாய்ப்புங்கிறது தேடி வரப்போகுது. கூடவே பொன்பொருள் சேர்க்கைங்கிறது உண்டாகுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்க புதிய ஒப்பந்தம் உண்டாகும். வேலை வாய்ப்புக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி கூட உங்களுக்கு வெற்றி தான். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு முன்னேற்றத்தை நீங்க நோக்கி பயணம் செய்ய போறீங்க. புதன்கிழமை நாட்கள்ல கொஞ்சம் பொறுமை இருந்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய தனக்காரகனோட ராசிநாதன் செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது. குருவோட பார்வை உங்க செல்வாக்கை உயர்த்தும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உங்க உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய திறமையெல்லாம் வெளிப்பட போகுது. அரசியல்வாதிகளா இருக்கட்டும், காவல்துறையை சேர்ந்திருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டம். பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்க போகுது. வியாபாரம், தொழில் விருத்தி இது எல்லாமே சிறப்பு தான். வியாழக்கிழமை நாட்களில் மட்டும் இந்த நட்சத்திரக்காரங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க பாருங்க. சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வந்தாவே இந்த 15 நாட்களுக்குமே மேஷராசி அன்பர்கள் சிறப்பான பலனை தான் பெறுவீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கிறது வருமானம் திருப்திகரமா இருக்கும். வாழ்க்கை பாதையில ஒரு நல்ல மாற்றம் வந்து சேரும். வாங்கி கடனை கட்டி மகிழ போறீங்க. கொடுத்த கடன் தானா வந்து சேரப்போகுதுன்னு சொல்லலாம். நிலம் பூமி வாங்குறதுல நிறைய முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைச்சிருக்குது. சரியான வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்திக்க பாருங்க. அதே மாதிரி இது வரைக்கும் மறைமுக ரீதியா இருந்தாலும் சரி, நேருக்கு நேராக சந்திச்ச எதிரியா இருந்தாலும் சரி, இனி உங்களை விட்டு விலகி போவாங்க. நட்பு விஷயத்துல கூட ஒரு நல்ல காரியம் நடைபெற போகுது. அதே மாதிரி ரொம்ப நாளாவே ஒரு விருப்ப ஓய்வுன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இனி உங்களுக்கு எல்லா வகையிலும் சாதம் தான். தொடர்ந்து நீங்க சுயதொழில் தொடங்கக்கூடிய முயற்சியில் கூட தன்னால் ஆர்வம் பிறக்கும். அதை செஞ்சும் காட்ட போறீங்க. தொடர்ந்துமே உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தொழிலில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதகம் தான். திடீர்னு செல்வாக்கும் இருந்தாலும் சரி, செல்வமா இருந்தாலும் சரி வரக்கூடிய வாய்ப்பு. விரையாதிபதி குருவா விளங்குறதால வரவு காட்டிலும் ஒரு சில நேரம் செலவு கூடுதலாக தான் இருக்கும். தலைமை தாங்கக்கூடிய பண்பு இயல்பிலேயே பெற்றிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இது எல்லாம் சாதாரணம் தான். மன தைரியத்தோட செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்படைய முடியும். கொஞ்சம் முன்கோபம் மட்டும் அப்பப்ப ஏற்பட்டு வீண் தகராறு ஏற்படுது. இதை நீங்க நிதானமா கையால பாருங்க. தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற சூழ்நிலைங்கிறது இந்த காலம் ஏதுவா அமைஞ்சிருக்குது. செலவை கட்டுப்படுத்துறது மூலமா பண கட்டுப்பாடுங்கிறது குறையும். பேச்சுல கடுமை காட்டாம இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்க வேலை செய்யற இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றது நல்லது. குறிப்பா ஒரு எந்திர மாதிரியான விஷயங்களை கையாளுற மாதிரி இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி மேலதிகாரம் சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்க நடத்துறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். இதனால வரக்கூடிய காலகட்டங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குதூகலமான சுப பலன் ஏற்பட போகுது. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே ஒரு பந்த பாசம், அந்யோன்யம் இது எல்லாம் அதிகமாக தான் இருக்கும். குழந்தைகள் மூலமா கூட உங்களுக்கு மனமகிழும்படியான சூழ்நிலைங்கிறது உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களோட கொஞ்சம் கவனமா பேசிட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலகட்ட சிறப்பு. பெண்களா இருக்கக்கூடியவங்க மனசுல திடீர்னு வீண் குழப்பம் ஏற்படலாம். கொஞ்சம் முன்கோபத்தை குறைக்க பாருங்க. இது உங்களுக்கு பல வகையில நன்மை தான். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு இறுக்கமான நிலைமை இருந்திருக்கலாம். இனி மாறப்போகுது. உங்க கருத்து வேற்றுமையால சில நேரங்கள்ல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருக்க பாருங்க. எதிலுமே நிதானத்தை கடைபிடிச்சிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க இனிமையான பேச்சு மூலமா வாடிக்கையாளரை தக்க வச்சுக்க முயற்சிக்கு பாருங்க. இதனால உங்களுக்கு நிறைய ஆதாயம் தொடர்ந்து கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே தொடர்ந்து மகிழ்ச்சி நீடிக்கும். பேச்சு தான் உங்களுக்கு எதிரிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே எந்த ஒரு முட்டுக்கட்டையும் இல்லை. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வியில உங்க திறமை வெளிப்பட போகுது. தொடர்ந்து கல்வியில இதே ஆர்வத்தோட படிச்சுட்டு வர பாருங்க. எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க.